வணக்கம். கடந்த 3 வீடியோக்களாக நம்ம koan அப்படிங்கிற ஜென் புத்திசத்துடைய ஒரு கான்செப்டை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கான்செப்டை பற்றி அதனால் என்ன அப்படிங்கிற முதல் வீடியோலையும், ரெண்டாவது வீடியோவில் அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத பற்றியும், மூன்றாவது வீடியோவில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நாலாவது வீடியோவில் இந்த சவால்களை எப்படி நம்ம முறியடிப்பது, ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்பிளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழக்கமான சிந்தனைங்கிற ஒரு ரொட்டீன், பிரச்சனை கிடையாது. எல்லாருக்கும் அதை பற்றின ஒரு ஐடியா இருக்கும், ஒரு நாலேஜ் இருக்கும். ஆனால் மாற்றி சிந்திக்கும் பொழுது நிறைய சவால்கள் அதில் இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்யணும்? Encourage open mindedness. சிந்திங்க, ஓப்பன் மைண்டடாக சிந்திங்க. ஏன் வழக்கமான பாதையில் போகிறீங்க? ஏற்கனவே இப்படி மாற்றி சிந்திச்சதுனால இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்னென்ன, எந்தெந்த வகையில் நமக்கு வெற்றி அடைஞ்சிருக்கோம், எந்தெந்த வகையில் நம்ம லாபம் அடைஞ்சிருக்கோங்கிறத நம்ம புரிய வைக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, ப்ரொவைட் கைடன்ஸ். எப்பயுமே மனசு மாற்றத்தை விரும்பாது. ஒன்றும் வேண்டாம், வீட்டில் டெய்லி ஒரு பெட்டில் படுத்து தூங்கிக்கிட்டு இருப்போம். இன்னொரு ஊருக்கு போகிறோம், வேற ஒரு என்விரான்மெண்ட்டில் படுக்கும் பொழுது தூக்கமே வரல. ஏன்? வழக்கமாக ஒரு என்விரான்மெண்ட் இருக்கும், அதை விட்டு மாறும் பொழுது நமக்கு என்ன சில சாதாரண ஒரு தூக்கம் வர மாட்டேங்குது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ புதுசாக ஒரு கான்செப்டுக்குள்ளே போகும்போது குறித்த ஒரு ட்ரைனிங் நமக்கு நிறையா கொடுக்கணும். நிறையா இண்டிவிஜுவல்ஸை ஹெல்ப் பண்ணணும். அவங்க அந்த ப்ராசஸில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி பண்ணி அந்த மாற்று சிந்தனையை ஊக்குவிக்க வேண்டும். மூன்றாவது, பேலன்ஸ் கிரியேட்டிவ் வித் ப்ரொடக்டிவிட்டி. பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றி யோசிக்கும் பொழுது ப்ரொடக்டிவிட்டி இல்லையோ, ஒரு புதுமையாக நம்ம யோசிக்கும் பொழுது கிரியேட்டிவிட்டி இல்லையோ அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும் எப்பயுமே. இப்போ உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை மாற்றி யோசிக்கிறோம், பக்கவாட்டு சிந்தனைன்னு நம்ம சொல்கிறோம். அதே சமயம் ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. சில நேரங்களில் வழக்கமான சிந்தனை, அதாவது கன்வென்ஷனல் திங்கிங் ஓகே, இப்போ கன்வென்ஷனல் திங்கிங்கும் இருக்கணும். எந்த இடத்துல தேவையோ இந்த பக்கவாட்டு சிந்தனை இருக்கணும். ரெண்டையும் ஒரு பேரலாக கொண்டு போனோம்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். நாலாவது, கல்டிவேட் பேசியன்ஸ். பொறுமை தாங்க வேணும். மனுஷனுக்கு பொறுமை தேவை. பொறுமை இருந்தால் இமயத்தையும் ஆளலாம். சேர்த்து ஒரு ப்ராசஸ் நடக்கும் பொழுதே ஐயோ அம்மானுங்கிறதுனா எப்படி? ப்ராசஸ் டிலே ஆகலாம், பொறுங்க, நம்மளால் என்ன செய்ய முடியும், வெற்றிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஒரு மாற்றம் வரும் பொழுது பொறுமை அவசியம். இந்த பொறுமை இருந்தால் வெற்றிங்கிற இன்சைட்டை நம்ம வந்து என்ன செய்யணும், அவங்க மைண்டில் கொண்டு வரணும். இப்போ இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த Challenges சொல்லக்கூடிய நம்மளால் என்ன செய்ய முடியும், வெற்றிகரமாக சால்வ் பண்ண முடியும். சரி, ஒரு பக்கவாட்டு சிந்தனைனா என்ன அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம், ஒரு ப்ராக்டிக்கலாக கூட பார்ப்போம். ஒன்றும் வேண்டாம், ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, பிரச்சனை இதே, ஆஸ்பத்திரியில் போய் வெயிட் பண்ணணும். ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இன்னும் அப்பா கூட ஒருத்தர் வேறு வருவார், அப்பா கூட்டிகிட்டு வர்றாரு, உட்காந்துருக்காங்க வெயிட்டிங் ரூமில். பார்த்தீங்கன்னா நிரம்பி வழியும். சில ஆஸ்பத்திரியில் போனோம்னா கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். என்ன ஏற்கனவே உட்காந்துருக்க மண்டையை அப்படி போட்டு உட்காந்துருப்பான், ஒரு வழியில் உட்காந்துருப்பான், ஒரு பிரச்சனையில் உட்காந்துருப்பான். அப்போ ஒவ்வொரு நொடியும் நரகமாக இருக்கும் அந்த ஆஸ்பத்திரியில். இது பிரச்சனை. இந்த வெயிட்டிங் ரூம் பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இது ப்ராப்ளம். ட்ரெடிஷ்னல் அப்ரோச், வழக்கமாக நம்ம என்ன செய்வோம், பாரம்பரியமாக நம்ம வரக்கூடியதுன்னா என்ன செய்வோம், உடனே நம்ம யோசிக்கிறது, சார் வெயிட்டிங் ரூம் நல்லா பெருசாக போடுங்க சார், என்விரான்மெண்ட்டை கூட்டுங்க, வந்து இருக்கிறவங்க கொஞ்சம் சௌரியமாக இருக்கிற மாதிரி பாருங்கள், பேஷண்ட்டுடைய இன்ஃப்ளோ எவ்வளோ வருது, ஒரு நேரத்தில் எவ்வளோ பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், அடிப்படை வசதிகளை கூட்டணும். இது பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு சிந்தனை. லேட்ரல் திங்கிங், பக்கவாட்டு சிந்தனை, மாற்றி யோசிங்கன்னு சொல்கிறோம்ல, இந்த மாற்றி எப்படி யோசிக்கலாம்? வெயிட்டிங் ரூம் தேவையா? உட்காரக்க இடம் இல்லைங்கிறோம், வெயிட்டிங் ரூமே தேவையில்லைங்கிறான். இது கேள்வி. இது மாற்றி சிந்திக்கக்கூடிய ஒன்று. சரி, இதுக்கு என்ன செய்யலாம்? பிரச்சனை வந்து என்ன, வெயிட்டிங் ரூம் பத்தலை. இப்போ ரீஃப்ரேம் the problem, ப்ராப்ளத்தை மாற்றுங்க. ஏன் பத்தலைன்னு சொல்கிறீங்க? அப்போ இதுக்கு ஒரு இன்னோவேட்டிவ் சொல்யூஷன், ஒரு புதுமையான தீர்வு என்னவாக இருக்க முடியும்? இன்ட்ரடியூஸ் அப்பாயின்மெண்ட் பேஸ்ட். உள்ள டாக்டர் பார்க்கணுமா, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வா. பேஷண்ட்ஸ் வந்து என்ன செய்வாங்க, இதே அவன் டைம், நீ இரவு 7 மணிக்கு வந்தால் போதும், இன்னொருத்தவங்க 7:30க்கு வா, இப்படி ஒரு ஷெட்யூல் வந்து நீ கன்சல்டேஷனுக்கு இத்தனை மணிக்கு வந்தால் போதும்ங்கிறத சொல்கிறது. இதுலேயே நம்ம என்ன செய்யலாம், இன்றைக்கி நிறைய ஆப் வந்துருச்சு, வந்து அப்பாயின்மெண்ட்டை வாங்கு, உனக்குரிய டைம் கரெக்டாக தரும், அந்த டயத்தை பேஸ் பண்ணி வா. ஒரு எமர்ஜென்சி கேஸ் இருந்தால் அதை அட்டன் பண்ணுறது இன்னொரு பக்கம். அப்போ ஒரு மொபைல் பேஸில் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த நேரத்திற்கு நீ வந்தால் போதும். இப்போ ஐடியல் டைம் சும்மா வந்து உட்காந்துருப்பேன், 3 மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் காற்று கிடப்பேன், தேவையில்லை. எந்த நேரத்தில் வருமோ அந்த டயத்துக்கு வந்தால் போதும். Go for telemedicine. Corona டயத்தில் எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கே நிறைய பேர் போகலாம். டாக்டர் சொல்லுவார், இந்தந்த மாத்திரையை வாங்கி போடு, ஆன்லைனில் எனக்கு பேமெண்ட்டை போடு, நான் உனக்கு வந்து என்ன செய்யறேன், ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் பாரு. இது மூலமாக வெயிட்டிங் டேத்தையும் நம்ம முடிச்சிடலாம். அப்போ அதில் என்ன பெனிஃபிட்டு? முதல் வெயிட்டிங் டைம் வெகுவாக குறையுது, இல்லை வெயிட்டிங் ரூமே தேவையில்லை. பேஷண்ட் வரவனுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஏன்னா அவன் வந்து ஐடியில் உட்காந்துருக்க போகிறது இல்லை, ஒரு எஃபிஷியன்சி கிடைக்கிது. அப்போ அதில் மிச்சப்படுத்தினாதான் ஒரு எஃபெக்டிவாக நம்ம வந்து ரிசோர்ஸஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். அங்கே ரெண்டு நர்ஸு உட்காந்து அந்த டைம் போகிறதுக்கு அவங்களாம் என்ன செய்யலாம், வேறு எதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். அப்ரோச் வந்து ட்ரெடிஷ்னலாக, பாரம்பரியமாக, கன்வென்ஷனலாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெயிட்டிங் ரூமு தேவை. ஒரு 50 பேர் இருந்தாங்கன்னா 50 பேர் உட்கார்றதுக்கு இடம் வேணும். அசிஸ்டன்ட் வந்தாங்கன்னா ஒரு 75லேருந்து 100 பேர் தேவைப்பட்டுரும், அதுக்குரிய ரூம் தேவை. அசம்ஷன் பொதுவாக என்னவாக இருக்கும்? இப்போ வெயிட்டிங் ரூமே தேவையில்லைங்கிறதான் உண்மை. இதுதான் இந்த koan அவருடைய அப்படிங்கக்கூடிய தத்துவத்தில் மாற்றி யோசிக்கணும், பக்கவாட்டு சிந்தனை வேணும். கன்வென்ஷனலாக வழக்கமான சிந்தனையிலிருந்து மாறுபட்டு சிந்தித்து வெற்றியடைவோம். நன்றி.